இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் பாசிசம் வீழட்டும் இந்தியா வெல்லட்டும் என்ற தலைப்பில் இன்று மாலை மயிலாடுதுறையில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் பனிரெண்டாயிரம் பேர் பங்கேற்க உள்ளதாகவும் திமுக கழக கொள்கை பரப்பு செயலாளர் சபாபதி மோகன், அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற உள்ளதாக மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் நிவேதா எம். முருகன் தகவல். மயிலாடுதுறையில் திமுக சார்பில் மயிலாடுதுறை தொகுதி நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் பாசிசம் வீழட்டும் இந்தியா வெல்லட்டும் என்ற தலைப்பில் இன்று மாலை பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. மேலும் சுமார் பனிரெண்டாயிரம் பேர் அமரும் வகையில் இருக்கைகள் போடப்பட்டு திறந்த வெளியில் பிரம்மாண்ட அரங்கு மின்னொளியில் அமைக்கப்பட்டு இறுதிக்கட்ட பணிகள் நடைபெறுகிறது. இந்த பொதுக்கூட்டத்தில் திமுக கழக கொள்கை பரப்பு செயலாளர் சபாபதி மோகன், சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவ we Meyyanathan ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற உள்ளனர். இந்நிலையில் பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தை பூம்புகார் தொகுதி எம்எல்ஏவும் திமுக மாவட்ட செயலாளருமான நிவேதா எம். முருகன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் தஞ்சாவூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்தும் அனைவரும் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தார்.
கழகத்தின் தலைவர் நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற
கை வருது.
தேர்தலை முன்னிட்டு உரிமை மீட்க ஸ்டாலின் குரல் என்கிற முழக்கத்தோடு பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும் என்கிற முழக்கத்தோடு முதல் கட்டமாக தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னெடுப்பாக இன்றைய தினம் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி மக்களை ஈர்க்கும் விதமாக மிகப்பெரிய பாசிச அரசினை போக்கை கண்டித்தும் அவர்கள் நடத்தும் நாடகங்களை வெளிப்படுத்தும் விதமாகவும் நடைகிற மிகப்பெரிய பொதுக்கூட்டம் மக்களுக்கு தெளிவுபடுத்துகிற கூட்டமாக இன்றைய தினம் நடைபெறுகிறது. இன்று இந்த கூட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தை சிறப்பிக்க இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேற யார் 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 வரா? அமைச்சர்.
இதில் வந்து தலைமை கழக பேச்சாளராக சபாபதி மோகன் அவர்கள் கலந்து கொண்டு பேச இருக்கிறார்கள். நமது பொறுப்பு அமைச்சர் சிவவி மெய்யநாதன் அவர்களும் இங்குள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் ரெண்டு மாவட்டத்திலிருந்து, தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்தும் மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து இந்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் உள்ளவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.